விதமான யாழ்ப்பாணத்திலிருந்து குழப்ப விதமான அரசியல்வாதி இந்த இடத்தில் இருக்கின்றார். ஒரு கிழமை நான் பார்லமெண்டத்தில் நிற்பேன், மீதி நாள் எனக்கு வேலை இல்லை, வீட்டு ஒப்பு உடுப்பு துவைக்கிறது அப்படியான நடவடிக்கை தான் எடுத்துக்கிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டால் முப்பது டாலர் தனக்கு வரும். ஆனால் இந்த கட்சிக்கு எமது அரசாங்க பணத்தில் அவருக்கு கட்சி காரியாலயம் திறப்பதற்கு கூட சகல பார்லமெண்டத்திற்கும் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த கட்சி காரியாலயத்தை ஓபன் பண்ண முடியாத நிலையில் இருக்கும் சக பார்லமெண்ட் உறுப்பினர்
ස්තුතියි ඔබතුමන්ට. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ගරු ඉලන් කුමාරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි තුනක කාලයක් ඔබතුමාට.
இந்த ஒத்திவைப்பு பிரேரணையில் கொண்டு வந்த நிசான் காரிய நல்ல ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஏனென்றால் உண்மையாகவே மட்டக்களப்பில் இது தொடர்பாக எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்கள் இது தொடர்பாக மூன்றாம் திகதி அமைச்சருடன் நானும் இருந்த சமயம் விரிவாக கதைத்திருந்தார். ஏனென்றால் கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற மக்கள் பதினைந்து நாள் இருபது நாளுக்கு மேற்பட்டது ஆழ்கடலில் சென்று மீன்பிடித்து கொண்டிருந்த மீனை சேகரித்து வைத்திருக்கும் போது அதிவேக படகில் சென்று அங்கே வாளுகளுடன் கத்திகளுடன் விரட்டி அவர்களுடைய வலைகளையும் திருடிக்கொண்டு அவர்களது மீன்களையும் திருடும் நடவடிக்கை ஒன்று கொள்ளை கூட்டம் நடவடிக்கை ஒன்று நடைபெறுவதாகவும் கூறியிருந்தார். அதை வெகு சீக்கிரமாக நிறுத்துவதற்காக அமைச்சருடன் நீண்ட நேரம் ஒரு லஞ்ச் டைம் அளவில் நீண்ட நேரம் கலந்துரையாடியிருந்தோம். அதனூடாகத்தான் இவ்வாறான பிரச்சனை ஒன்று திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களில் இருக்கிறதை நான் வடபகுதியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் தெரிந்து கொண்டேன். எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்காகவும் அமைச்சர் துரிதமாக அந்த இடத்தில் இருந்தவரே நடவடிக்கை எடுத்திருந்ததை நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாகவே மீனவர்கள் தங்களது உயிர்களையும் துச்சமாக மதித்து நீண்ட நாட்களாகவும் கிழமைகளாகவும் ஆழ்கடலிலிருந்து மீனை சேகரித்து வைத்திருக்கும் போது அதிவேக படகுகளில் கொள்ளையர்கள் வந்து இந்த கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். ஏனென்றால் இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் அது இந்த கொள்ளையர்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது அரசாங்கத்துக்கு. ஏனென்றால் இவ்வாறானவர்களை நாங்கள் விடுவோமானால் அது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் என்பதை திடமாக இந்த சபையில் கூறுகிறேன். ஏனென்றால் இந்த பிரச்சனை என்பது சங்கரை கொண்டு வரும் போதே சொல்லுகின்றார், பன்னெண்டு ஆண்டுகளாக இவ்வாறான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. உண்மையாகவே மட்டக்களப்பை பொறுத்தவரைக்கும் ஒரு சர்வாதிகார ஆட்சி முன்னைய காலங்களில் நடைபெற்றது. இன்று அவர் சிறையில் இருக்கின்றார். இன்று மக்கள் ஒரு புத்துணர்ச்சியுடன் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் மட்டக்களப்பு பிரதேச மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இந்த கொள்ளை கூட்டங்களை அம்பலப்படுத்துவதற்கான நடவடிக்கையும் அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காகவும் கடற்படையினரின் உதவியையும் எஸ்டிஎஃபின் உதவியையும் போலீசாரின் உதவியை நாடிக்கொண்டு எமது கடற்தொழில் நீரியவள திணைக்களங்களின் நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டு இவ்வாறான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
இவ்வாறான விவாதங்களை கொண்டு வரும் போது குழப்ப விதமான யாழ்ப்பாணத்திலிருந்து குழப்ப விதமான ஒரு அரசியல்வாதி இந்த இடத்தில் இருக்கின்றார். இந்த நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்காமல் தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வந்து இந்த சபையில் பிரேரிக்கும் போது சபைகளை பிழையாக வழிநடத்துவதற்காக அவர் வருகிறார். உண்மையாகவே அவர் கூறுகிறார், ஒரு கிழமை நான் பார்லமெண்டத்தில் நிற்பேன், மீதி நாள் எனக்கு வேலை இல்லை, வீட்டு ஒப்பு உடுப்பு துவைக்கிறது அப்படியான நடவடிக்கை தான் எடுத்துக்கிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டால் முப்பது டாலர் தனக்கு வரும். ஆனால் இந்த கட்சிக்கு எமது அரசாங்க பணத்தில் அவருக்கு கட்சி காரியாலயம் திறப்பதற்கு கூட சகல பார்லமெண்டத்திற்கும் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த கட்சி காரியாலயத்தை ஓபன் பண்ண முடியாத நிலையில் இருக்கும் சக பார்லமெண்ட் உறுப்பினர் தேவையில்லாத பிழையான வழிநடத்தல்களில் இப்போது கருத்துக்களை பார்க்கும்போது பிழையான வழி திசையில் இழுத்துச் செல்லும் கருத்துக்களை இழுத்துச் செல்வதில் இந்த வன்மையாக அவரை கண்டிக்கின்றோம் என்று இந்த தாழ்மையான சபையில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ගරු ටී රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමන්ට අවස්ථාව. ගරු ටී රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා.